கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி மூன்று. ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். ஆமேன். அல்லேலூயா. மோசே திறப்பின் வாயிலே நின்றார். எதற்காக? இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்று முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். கொண்டு வரும்போது முதலாவது அவர்களுக்கு இருந்த தடை செங்கடல். செங்கடலை பிளந்து வெட்டாந்தரை நடக்க வைத்தார். மாறா என்ற இடத்துல தண்ணீர் கசப்பாக இருந்தது. மாதா மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினார். காடைகளை கேட்டாங்க, கறி கேட்டாங்க, காடைகளை கர்த்தர் கொடுத்தார். இப்படி அநேக அற்புதங்களை செய்து அதிசயமாக நடத்தின்னு வந்தார். பகலிலே வெயிலில் சோர்ந்து போயிடுவாங்கன்னு சொல்லி மேக ஸ்தம்பம், ராத்திரியில் இடறி போயிடுவாங்க, அதனால் அவங்களுக்கு அக்னி ஸ்தம்பம், இப்படி அவங்கள விட்டு பிரியாமல் சென்று சொல்லி பார்க்குறோம். இவ்வளோ நன்மைகளை, இவ்வளோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தும் அந்த ஜனங்க ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுத்து ஆண்டவரை கோபப்படுத்தி எரிச்சல் உண்டாக்கிட்டார். அதுதான் அழிப்புன்னு சொல்லிட்டார். அதே அம்சத்தில் வாசிக்கும்போது சொல்றார், மனுஷனை உண்டாக்கினதற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன்னு சொன்னார். அதுபோல் இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்காக கோபப்படுறார், அழிச்சிட்டு போகிறேன்னு சொல்லி. ஆனாலும் பாருங்கள், அந்த சமயத்தில் மோசே ஆண்டவருடைய கோபத்தை ஆற்றும் பொருட்டு அவருடைய திறப்பின் வாயிலை நின்று வேண்டல் செய்கிறார். இஸ்ரேல் ஜனங்களுக்காக அவர் திறப்பின் வாயிலை நின்று வேண்டல் செய்கிறார். இன்னொரு இடத்துல பார்க்குறோம், ஆண்டவரே அவங்கள மன்னிச்சா மன்னிங்க, இல்லாவிட்டால் என் பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுங்கன்னு சொல்கிறார். ஆக இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிற மக்கள் கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணிக்கின்னு கர்த்தரை எரிச்சல் மூட்டின்னு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆத்மாக்களுக்காக மோசே போல நாம் திறப்பில் நின்று ஜெபிக்கும்படி கர்த்தர் நம்மை ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறார். ஆகவே மோசே போல நாம் திறப்பில் நின்று ஜெபிக்க நம்ம ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. மோசே போல நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற்று, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.